ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனல் சேனல்யர்களுக்கு அஸ்ட்ரோகேயே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் குரு அதிசாரம் மற்றும் வக்ரகதி பலன்கள் அதாவது முதல்ல பார்த்தலையனால் குரு என்பவர் யார் அப்படின்றத பார்க்கலாம் இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே அதி சுபர்னு சொல்லக்கூடியவர் குரு குரு மற்றுமே நூறு சதவீதமான சுபர் இருக்கக்கூடிய குரல்களிலேயே அவர் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி அவர் பார்க்கும் இடமாக இருந்தாலும் சரி அது வந்து மிகைப்படுத்தப்படும் அதிகமாக நல்ல ஒரு சு சுபத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கக்கூடும் தான் குரு அப்படின்னு சொல்ல உடனேவே எல்லாவற்றிற்கும் ஏற்றமான கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவை பற்றி ஆனால் குரு அப்படின்னு சொல்லும் பொழுது குருவிற்கு தன்னுடைய வீடுன்னு சொல்லக்கூடியது தனுசு மற்றும் மீனம் அதாவது காலபுருஷ தத்துவத்தின் ஒம்பது பன்னெண்டு ரெண்டு ராசிகளையும் வந்து குருவினுடைய வீடாக சொல்கிறோம் தனுசு ஒன்பதாம் வீடு அப்படின்றது வந்து பாக்கியம் தந்தை இதை குறிக்கக்கூடியது உங்களுக்கு குடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் பண வரவுகள் இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது அதை தவிர வந்து வெளிநாடு பிரயாணம் வெளிநாட்டில் வந்து உங்களுடைய இது அதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் அந்நிய செலாவணி முதலீடுகள் அதை தவிர வந்து உங்களுடைய சுகமான தூக்கங்கள் பன்னிரெண்டாம் இடம்ன்றது வந்து அயனசயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடியது அந்த மீன ராசியில் வந்து அவர் குருவினுடைய ஆட்சி வீடாக இருக்குது அதனால் சுபர் சுபர் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதாவது மீனராசிகள் சுபர் இருந்தால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பன்னெண்டாம் வீடாகவும் இருந்தால் லக்னத்திற்கு நல்ல ஒரு சுபங்கள் நடக்கக்கூடிய நல்ல ஒரு அதாவது உங்களுடைய சயனஸ்தானம் உங்களுடைய அயனஸ்தானம் சுப செலவுகள் இது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும் அதில் அதை விட வெளிநாடு வாசங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போய்ட்டு வரக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கும் சரி குருவை பற்றி வேறு என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தேன்னா குரு பற்றி பார்த்தேன்னா குரு தான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் மிகவும் அதிகமான சுபத்துவம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறது ஜோதிட சாஸ்திரம் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்திற்கு உண்டான அதாவது பாவகத்துக்கு உண்டானதையும் காரகத்துக்கு உண்டானதையும் அதிபடுத்தி செய்வார் அப்படின்னு சொல்லக்கூடியது அதிபடுத்தி செய்வார்னா நல்லபடியாக செய்வார் அதாவது மறைந்த இடங்களை அவர் பார்த்தாலும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடு அதன் மூலியமாக வரக்கூடிய லாபங்களையும் அதன் மூலியமாக வரக்கூடிய நன்மைகளையும் மட்டுமே அவர் செய்வார் குருவை பொறுத்தவரையும் நன்மைகளை மட்டுமே செய்வார் சரி குருவுக்கு பார்த்த எல்லா கிரகங்களுக்கும் சம சப்தம பார்வைகள் இருக்கு ஆனால் குருவுக்கு பார்த்தேன்னா அதை விட அதிகமாக ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் இருக்குது அதாவது ஸ்பெஷல்னு சொல்லக்கூடியது அதிகமாக பார்க்கக்கூடிய குருவினுடைய பார்வை ஐந்து ஏழு ஒம்பது அப்படின்னு மூணு இடத்துல வந்து உழருது இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் ஐந்தாம் இடம் அப்படின்னு சொன்னோமே ஆனால் எந்த ஒரு அதாவது ராசிக்கோ லக் எந்த ஒரு லக்னத்திற்கும் பார்த்தாலேயானால் அந்த அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை குரு பார்த்தால் அந்த குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஏற்றம் குழந்தை பிராப்தி நல்லபடியா நல்லபடியாக இருக்கும் சந்ததிகள் வளரக்கூடிய வாய்ப்பு உண்டு புகழ் அந்தஸ்து கௌரவம் வரும் அதிகமான படிப்புகள் படிக்கக்கூடிய வாய்ப்பு மேல் படிப்புகள்லாம் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சப்தமத்தை குரு பார்க்குறார் பொழுது ஏழாம் இடத்தை குரு பொழுது உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தாலே திருமணங்கள் நிச்சயிக்கப்படும் நல்ல ப திருமணங்கள் பெட்ரோல்களின் சம்மதத்தின் மூலியமாக நிச்சயமாக நிச்சயிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் அது தவிர உங்களுடைய பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் அது தவிர வியாபாரங்கள் நல்லபடியாக பெறும் ஏன்னா குருவை பொறுத்தவரையும் காரகத்துவம்னு சொல்லக்கூடியது குரு வந்து புத்திர காரகன்னு சொல்கிறாங்க அது தவிர வந்து தன காரகன்னு சொல்கிறாங்க அதனால் தொழில் முன்னேற்றம் வேணும் அப்படின்னா தொழில் ஸ்தானத்தையும் குரு பார்க்கணும் அதாவது பத்தாம் இடத்துல குரு பார்வை இருந்ததுன்னா பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அது தவிர ஏழாம் இடத்துல குரு இருந்த ஏழாம் இடத்தை பார்த்தாலோ அது ஏழாம் இடத்தில் இருந்தாலோ கண்டிப்பாக உங்களுக்கு அதாவது கூட்டு தொழிலில் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் சரி இந்த குருவுக்கு வந்து ஒன்பதாம் பார்வை என்ன செய்யும் குருவுக்கு ஒன்பதாம் பார்வையின் மூலியமாக பார்த்தாலாம் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் வெளிநாட்டிலிருந்து அதீதமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகமாக உண்டு குரு பதினொன்றாம் வீட்டை பார்க்கக்கூடிய நிலைமை வந்ததே ஆனால் அதாவது அவர் பதினொன்றாம் வீட்டை பார்க்குறார் அப்படின்னா அதீதமான லாபத்தை திடீரென்று கொடுக்கக்கூடிய ஏன்னா லாபஸ்தானத்தை தன தன காரகனே பார்க்கறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமை பொதுவாகவே குரு அப்படின்னு எடுத்தோமே ஆனால் அவர் வந்து அதீத சுவர் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் அவர் வந்து நல்ல அதாவது ராசியிலேயே லக்னத்திலேயோ ராசியிலேயோ இருந்தாரேயானால் நேர்மையான வழிகள் மூலியமாக சம்பாத்தியத்தை பெறுப்பார் அதை தவிர வந்து அந்த ஜாதகருக்கு பார்த்தாலேயானால் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் தீர்க்கமான சிந்தனைகள் அமையும் ஏற்றமான விஷயங்களை மட்டும் செய்வார் அவர் ச அவர் போனாலே வந்து அவருக்கு பெரிய மரியாதையும் இது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சரி இந்த குரு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்களை கொடுக்க போறாரு இப்போ அதிசாரம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக சாரம் என்றால் அதாவது வேகமாக செல்லக்கூடியது என்று அர்த்தம் இது வந்து புவியீர்ப்பு விசையை விட்டு சற்று தள்ளி போகக்கூடிய அளவில் இருக்கும் பொழுது அது வந்து வேகமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது சூரிய மண்டலத்தில் சுற்றி கொண்டிருக்கும் எல்லா கிரகங்களும் ஒரு சூரியனுக்கு ஒரு நாலாவது அதாவது அந்த எந்த கிரகமோ அந்த கிரகத்துக்கு நாலு அஞ்சு அந்த மாதிரியான இடத்தில் சூரியன் போகும்பொழுது அது வந்து அதிசாரமாகும் உடனடியாக வக்கரகதி அடைந்தும் திருப்பியும் வந்து ரெகுலரைஸ் பண்ணி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு இப்போ பார்த்தேன்னா குருவுக்கு நாலாம் இடத்துல புரட்டாசி மாதத்தில் இந்த அதிசாரம் ஆரம்பிக்கிறது அதிவேகமாக செல்லக்கூடிய நேரமாக இருக்கும் அதற்கு பிறகு ஒரு ஒரே மாதத்தில் அதாவது பார்த்தேன்னா பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ பார்த்தல குரு அதிசாரமான குரு புரட்டாசி நாலா அதாவது புனர்பூசம் நாலாம் பாதத்தில் இருந்த குரு வக்கரகதி அடைய ஆரம்பிப்பார் ஏன்னா அஞ்சாம் இடத்துல சூரியன் வரும்போது குருவுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் வர ஆரம்பிக்கும் அதற்கு பிறகு பார்த்த நாலாம் இடத்துலேருந்து அதாவது நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு வந்து சூரியன் மூவ் ஆன உடனே வக்கரகதியிலிருந்து கிட்டத்தட்ட பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு அவர் வக்கர நிவர்த்தியம் அடைகிறார் அதற்கு அப்புறம் வந்து ம ரெகுலராக போகிற மாதிரி அவர் வந்து தன்னுடைய சாரத்தை மாற்றிக்கொண்டு அதற்கு பிறகு அவர் வந்து குருவினுடைய மா அதாவது அடுத்த ராசிக்கு வருட கிரகமான குரு ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பெயர் வரும் அது வந்து மே மாதத்தில் வருது இப்போது வக் அதிசாரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் அதாவது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் அதிசாரம் வர பதினெட்டு பதினொன்னுலேருந்து பார்த்த இல்லையானால் புனர்பூசம் நாலாம் பாதத்தில் வக்ரகதி ஆகி அதற்கப்புறம் மிதுன ராசிக்கு போகிறார் மிதுன ராசிக்கு புனர்பூசம் மூணாம் பாதத்துக்கு இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு போகிறார் அதற்கு பிறகு புனர்பூசம் ரெண்டு புனர்பூசம் ஒன்று இது எல்லாமே மிதுன ராசியில் தான் இருக்குது அதற்கு பிறகு வக்கர நிவர்த்தியாரர் எப்போன்னா பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா குரு அதிவேகமாக செல்கிறதுனால நிறைய மாறுதல்களை எல்லா ராசிக்கும் ஏற்படுத்துவார் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு சென்று வருவதனால் பல மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் தொழிலில் பண விருத்தியில் அதை தவிர கர்ப்பஸ்திரிகள் அதாவது குழந்தை பிராப்தியில் தந்தையின் வருமானத்தில் தந்தையினுடைய உடல் நலத்தில் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய பாகியங்களில் இது எல்லாத்திலேயுமே மாறுதல்களை ஏற்படுத்துவார் சரி இந்த குருவினுடைய மாற்றங்கள் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கும்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி ஆனால் இந்த குருவுக்கு என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது குருவை பொறுத்தவர்களும் பார்த்தேன்னா தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சிவன் கோவிலில் இருப்பார் தெ தென்முக கடவுளாக இருப்பார் தட்சிணாமூர்த்தியை போய் வேண்டிடுவாங்க ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் வழிபடுவது ரொம்பவும் நல்லது அது தவிர பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒரு மஞ்சள் துண்டு எலுமிச்சம்பழம் இல்லைன்னா அவருக்கு வந்து மஞ்சள் வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது மூக்கு கடலை போட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு வர்றது நெய் விட்டு விளக்கேற்றிட்டு வர்றது இதையெல்லாம் பண்ணிட்டு வரும்போது எளிய பரிகாரமாக இருக்கும் சரி இந்த தக்ஷா இந்த குருவிற்கு உண்டான எளி மற்றும் ஒரு எளிய முறை அப்படின்னு சொல்லப்போனா குரு காயத்ரி மந்தம் ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிரினி ஹஸ்தாய தீமகி தன்னோகுரு பிரச்சோதயாத் அப்படின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது சொல்கிறதன் மூலியமாக உங்களுக்கு வந்த வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமாக தீரும் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த குரு அதிச்சார மற்றும் வக்கர பயிற்சி என்னென்ன மாறுதல்களை தரும்ன்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமையாயின் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்கோ என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதை அனுப்பிச்சிட்டு அதனுடைய யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய பிடிஎஃப் போடுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து உங்களுடன் உரையாடுறேன் சரியா இப்போது மேஷம் முதல் மீனம் வரை குரு அதிசார வக்கர பயிற்சி பலன்களை பார்க்கலாம் தனுசு ராசி மூலம் பூராடம் முத்ராடம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவரே குரு சரி இந்த அதிசார வக்கர பயிற்சியின் மூலியமாக என்ன நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா இவ்வளோ நாளாக ஏழாம் இடத்துல இருந்த குரு உங்களுக்கு அதிசாரமாகி எட்டாம் இடத்துல போகிறார் என்ன சார் இது குரு மறைஞ்சி போகிறாரே அப்படின்னு நினைக்க தேவையில்லை ஏன்னா இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா குரு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகத்தில் தான் உச்சம் பெறுற அதனால் பொதுவாகவே இந்த சஷ்டாஷ்டக தோஷங்கள் இந்த திருமண பொருத்தம் பொழுது தனுசுக்கும் கடகத்துக்கும் பார்க்கறது கிடையாது ஏன்னா தனுசுக்கு தனுசுவின் கு ராசியின் அதிபரான குரு அவருக்கு வீடு கொடுத்த சந்திரன் எட்டாம் இடத்தினுடைய அதிபதி அதனால் அவங்களுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதனால் குருவும் சந்திரனும் வந்து பிரச்சனை இல்லாத கிரகங்களாக இருக்கும் இதில் என்ன அப்படின்னா எட்டு ஆறு தொடர்பு வந்தாலும் அதனால் ஒன்றும் பிரச்சனை வராது அதனால் எட்டாம் இடத்தில் குரு இருக்காரே அப்படின்றதுனால பிரச்சனை கொடுப்பார் அப்படின்னு நினைக்க தேவையில்லை எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் குரு உச்சம் பெறுறார் அது வந்து ஒரு பெரிய விசேஷம் அதனால் அதிச்சாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பார்த்த இல்லையானால் மற்றும் வக்ரம் அதாவது இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் கடகத்தில் இருக்கார் வக்கரம் ஆகி பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வக்கரம் ஆகிடுற கடகத்திலேயே இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால குரு என்ன செய்வார் அப்படின்னா திடீர் பணவரவு வரும் பணம் வரவுக்கு பஞ்சம் இருக்காது பொருள் வரவு அதிகமாக இருக்கும் மறைந்த இடத்துல இருந்து பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு ஷேர் மார்க்கெட் ரேஸு அந்த மாதிரியான விஷயங்கள்ல திடீர் பண வரவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அது தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு ரெண்டாம் இடம் அது தவிர நாலாம் இடம் இந்த மூன்று இடத்தையும் பார்க்குறாரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு அந்த இடத்த வலுப்படுத்தி சுபப்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமையிறதுனால வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும் அதாவது ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க இல்லைன்னா வந்து இப்போ ஏதாவது வெளிநாடு போகணுன்னு பார்த்துட்டு இருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் போய் இருக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக வரும் அதை பார்த்து இல்லையானால் வெளிநாட்டில் பர்மனெண்ட் ரெசிடென்ட்ஷிப்பு இல்லை க்ரீன் கார்டு இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்துட்டு இருந்த இடையானால் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தையே குருப்பாகுறதுனால குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான விஷயங்கள் நிலவக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர பார்த்தாலேனால் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது பேச்சில் இனிமை இருக்கும் உங்களுடைய பேச்சின் மூலியமாக மற்றவர்களை வெல்லக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இதை தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்ததுனா நாலாம் இடத்தையும் வந்து குரு பார்க்குறார் அவருடைய வீடான மீனத்தையே பார்க்குறாரு அவருடைய வீட்டையே பார்க்கறதுனால உங்களுக்கு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயம் உண்டாகும் வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டாகும் அப்படின்னு சொல்றோம் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் சீரான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் சரி சார் திருப்பியும் சத்தமத்தில் இப்போ வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அதாவது இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஏழாம் இடத்துக்கே வர்றார் குரு அதாவது பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் அங்கே வந்து வக்கரகதியில் இருக்கார் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் வந்து வக்கர நிவர்த்தி ஆறுது அந்த காலகட்டத்தில் வரலும் பார்த்தலையானாலும் இந்த கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மாதம் நாலு மாதம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமாக அதாவது பார்க்கும்பொழுது இந்த மூணு மாத காலத்தில் பார்த்த திருமண பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு செய்யக்கூடிய தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது அது தவிர மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தீர்க்கமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ராசிக்கு மூணாம் இடத்தையும் வந்து குரு பார்க்கறதுனால முயற்சி ஸ்தானம்ன்றதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்த எடுத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து பதிமூணு மூ பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான குரு அதிகார வக்கர பயிற்சி எப்படி இருக்கும்னு பார்த்த நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திடீர் பணவரவு வரும் வெளிநாட்டில் வந்து உங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ரொம்ப நாள் ட்ராவல் பண்ணி இருக்க வேண்டிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கக்கூடும் அதை தவிர வந்து நல்ல உறக்கம் இருக்கக்கூடிய காலகட்டம் மென்டல் ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரிலீவ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அயனசையன போகஸ்தானத்தையே வந்து குரு பார்க்குறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்நோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது அதை தவிர முயற்சிகள் எல்லாமே நல்ல வெற்றியை கொடுக்கும் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியங்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வரும் இந்த உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போறது இந்த தனுசு ராசிக்காரர்கள் வந்து அவர்களுக்கு தசாபுக்தி அந்த கொஞ்சம் கம்மியாக இருந்து அதாவது நல்ல ஒரு ஏற்றத்தில் இல்லை அப்படின்னா அவர்கள் வந்து குருவாயூர் போயிட்டு வாங்கும் திருச்சூர் மாவட்டம் பக்கத்தில் இருக்கு குருவாயூர் போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு குருவிற்கு உண்டான தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு அது தவிர வந்து குழந்தை பிராப்திக்கும் போய் குருவாயூர் சேவைச்சுட்டு வருவார் குருவுக்கும் வந்து அதாவது குருவாயூர் வந்து ஸ்தலமாக சொல்லப்படுகிறது அதனால் பார்த்தா புத்திரக்காரகன் சொல்லக்கூடியவர் அவருக்கு உண்டான ஸ்தலம்னே சொல்லக்கூடியது குருவாயூர் அதனால் குருவாயூர் போயிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் நெய் வாங்கி பிரசாதம் கொடுங்கோ அதை தவிர தேங்காய் வாங்கி கொடுங்கோ நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர பார்த்த உங்களுடைய ராசிக்கு நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் அந்தனர்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வஸ்திர தானம் மஞ்சள் கலர் வஸ்திர தானம் பண்ணுங்கோ அது வந்து ரொம்ப விசேஷம் எலுமிச்சம்பழம் மாலை வந்து கோவிலில் கொடுத்துட்டு வாங்கோ நெய் தீபம் ஏற்றத்துக்கு கொடுத்துட்டு வாங்கோம் தேங்காய் வந்து சதுர்த்திக்கு சதுர்த்தி உடச்சினே வாங்கும் இது படுறதன் மூலியமாக உங்களுக்கு வந்த வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல் நிச்சயமாக இருக்கும் இடம் தெரியாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு